ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக லக்னத்தை சார்ந்தவங்க எந்த கிழமை மற்றும் ஓரையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்துட்டு மேஷ லக்னத்தில் வந்துட்டு துலாம் லக்னம் வரை இருக்கவங்க எந்த கிழமை மற்றும் ஓரையில் ரொம்ப கவனமாக இருக்கணுன்றதை ஏற்கனவே நம்ம இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸோடைய லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்காக கொடுத்துருக்கோம், பிளேலிஸ்ட்டாக இருந்திருக்கும். ரைட்டுங்களா? அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம விருச்சிக லக்னத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். சரிங்களா? விருச்சிக லக்னத்தை சார்ந்தவங்க ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய கிழமை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் கிழமை. ஓகேங்களா? அதாவது வந்து சோமவாரம், மண்டே. ஓகேங்களா? அந்த கிழமையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் சந்திர ஓரை, சரிங்களா? இந்த சந்திர ஓரையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் சந்திர தசா புக்தி அந்தர சுச்சமம் இந்த காலத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே இந்த தசாபுக்தி அந்தர சுச்சமம் பற்றி பல வீடியோவில் பார்த்துருக்கோம். அதே போல் வந்துட்டு இன் அடிஷன் டு that நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, எப்பயுமே எல்லா லக்னக்காரங்களும் எதில் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன், வியாழக்கிழமை கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ரைட்டுங்களா? வியாழக்கிழமை மற்றும் குரு ஓரை, குரு தசாபுக்தி அந்தர சுச்சமம் காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு சொன்னேன்? விபத்து, வாகனம், வண்டி ஓட்டுறது இந்த டைமில் இந்த இந்த விஷயத்தில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு தசை வந்து பார்த்தீங்கன்னா குரு ஓரையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சுப ஓரைன்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்துக்குமே நல்ல விஷயம் செய்யறதுக்கெல்லாம் குரு ஓரை தான் சிறந்த ஓரை. ஆனால் வண்டி வாகனம் ஓட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு குரு ஓரை சரியானத ஓரை கிடையாது. சரிங்களா? அதே போல் இந்த உங்களுடைய விருச்சிக ராசிக்கு விருச்சிக சாரி விருச்சிக லக்னத்துக்கு வண்டி ஓட்டுறப்ப ரொம்ப வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய ஓரை எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சந்திர ஓரை. சந்திர ஓரையில் கண்டிப்பாக நீங்கள் வான் வண்டி வாகனம் ஓட்டுறதை தவிர்க்கணும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறத போய்க்கலாம். ரைட்டுங்களா? பட் அன்வான்டாக நீங்கள் வந்து இப்போ கடைக்கு போகிறது கூட சொல்கிறேன், நீங்கள் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வெல் டு டூ ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஓரை பார்த்து தான் கிளம்பு கிளம்புவாங்க. பெரிய பெரிய தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா ஓரை பார்த்து தான் ஒரு நல்ல விஷயத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு கூட கிளம்புவாங்க. சரிங்களா? உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ஜாதக கட்டத்துக்கு எது சரியான ஓரையோ அந்த ஓரையில் நீங்கள் கிளம்புங்க. வெற்றியை நோக்கி மட்டும்தான் போவீங்க. சரிங்களா? இல்லைன்னா நான் இந்த நான் சொன்னல இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தை சார்ந்தவங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அது சந்திர ஓரை இல்லைனா வந்து குரு ஓரை. இந்த சந்திர லக்னம், சந்திர கிழமை, அதாவது மண் திங்கக்கிழமை இல்லைன்னா சந்திர தசாபுக்தி அந்த சுச்சம் ஏதாச்சும் ஒன்று இன்வால்வ் ஆயிருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? இதில் மட்டும் கவனமாக இருங்க, வெற்றி உங்களுக்கு. ரைட்டுங்களா? நன்றி.